புத்தகத் திருவிழா எதற்காக நடத்தப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வாசிப்பதை ஊக்குவிப்பதற்காக, எழுத்தறிவை நேசிப்பதற்காக. இதை கூறுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. சுவையான இட்லி கிடைக்கிறது என்று சொன்னால் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அல்ல, இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்று கூட சாப்பிடுவதற்கு மக்கள் நன்ற ம மனமகிழ்ச்சியோடு ஒத்துக்கொள்கிறார்கள். இட்லி பூ மாதிரி இருக்கும் என்று சொன்னால் அந்த கடையை தேடி அலைகிறார்கள். ஆனால் புத்தகம் என்பது எப்போது வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளலாம் என்று ஒத்தி போடுகிற ஒன்றாக இருக்கிறது. கண்களிலே பார்த்தால்தான் அந்த புத்தகத்தை வாங்குகிற மனப்பான்மை இருக்கிறது. விரித்து பார்த்தால்தான் சில புத்தகங்கள் அழகாக இருக்கின்றன என்று கைகளிலே எடுத்து நெஞ்சிலே ஒத்திக்கொள்ள தோன்றுகிறது. எதனால் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் கைக்கருகிலேயே புத்தகம் கிடைக்கிற வாய்ப்பைத்தான் இந்த மாவட்டந்தோறும் நடக்கிற புத்தக திருவிழாக்கள் ஏற்படுத்தியிருக்கின்றன. நான் முதன் முதலில் ஒரு புத்தக கண்காட்சிக்கு சென்றது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு. நான் இளம் வேளாண்மையை முடித்துவிட்டு சென்னையிலே காயிதே மில்லத் கல்லூரியிலே நடக்கிற அந்த புத்தக திருவிழாவிற்கு சென்றேன். அப்போது அங்கே விரித்து வைக்கப்பட்டிருந்த புத்தகங்களை எல்லாம் பார்த்தபோது அசந்து போனேன். இவ்வளவு புத்தகங்களா, நாம் வாசிக்க வேண்டியது எவ்வளவு இருக்கிறது என்று திகைத்து போனேன். ஒவ்வொரு புத்தகத்தையும் தேடி தேடி பார்க்கிற போது காலையில் சென்ற நான் மதியம் உணவு கூட உண்ணாமல் இரவு அதை மூடுகிற போது திரும்பி வந்தேன். அந்த ஒரே ஒரு அனுபவம்தான் என் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அந்த அனுபவம் இங்கு இருக்கிறவர்களுக்கும் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் மாவட்டந்தோறும் புத்தகங்கள். இப்படி புத்தக கண்காட்சிகளை ஏற்படுத்துவதால் ஒரு பண்பாட்டு பரிமாற்றம் நடக்கிறது. இங்கே சில சொற்பொழிவாளர்களை கொண்டு வந்து பேச வைக்கிற போது அவர்கள் உங்கள் சிந்தனைகளை எல்லாம் கிளறுகிற போது உங்களுக்கும் வாசிக்க வேண்டும், சொற்பொழிவாற்ற வேண்டும், தகவல் பரிமாற்றம் செய்ய வேண்டும் என்கின்ற உந்துதல் ஏற்படும் என்பதற்காகத்தான் புத்தக கண்காட்சிகள். இங்கு படைப்பாளிகளுக்கு ஓர் ஊக்கம் அளிக்கப்படுகிறது. படைப்பாளிகளுக்கு ஊக்கம் ஏன் தேவை என்றால், அவர்கள் புத்தகத்தை எழுதுவதோடு நின்றுவிடக்கூடாது. எப்படிப்பட்ட வாசகர்கள் வருகிறார்கள், அவர்கள் புத்தகங்களை தாங்கள் எழுதிய புத்தகங்களை வாசிக்கிற போதும் படைப்பாளிகளை சந்தித்து இந்த புத்தகம் நன்றாக இருந்தது என்று சொல்லுகிற போதும் அதைவிட ஒரு படைப்பாளிக்கு உற்சாகம் அளிக்கக்கூடிய நிகழ்வு வேறு எதுவும் இருக்க முடியாது. அந்த படைப்பாளிகள் இந்த புத்தக அரங்கிற்கு வந்து தன்னுடைய புத்தகங்களை மக்கள் எடுத்துச் செல்வதை பார்க்கிற போதுதான் அடுத்த புத்தகத்தை இன்னும் வீரியமாக எழுத வேண்டும் என்கின்ற உணர்வை பெறுவார்கள். அடுத்ததாக பதிப்பாளர்களுக்கு அது மகிழ்ச்சியை தருகிறது. கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்ட காலத்தில் புத்தகங்களை வாங்குபவர்கள் இல்லாமல் இரண்டு ஆண்டுகள் அடைத்து வைத்திருந்த படைப்பாளர்களுடைய ஏக்க பெருமூச்சையும் பதிப்பாளர்களுடைய அந்த வருத்தத்தையும் விரக்தியையும் நாங்கள் அறிவோம். இந்த புத்தக கண்காட்சிகள் மூலம் பதிப்பாளர்களும் தங்கள் புத்தகங்களை கடைவிரித்து மக்கள் கண்விரித்து பார்ப்பதற்கான வசதிகளை ஏற்படுத்தி தருகிறார். இது ஒரு உரையாடல் நடக்கிற நிகழ்ச்சி. இங்கேதான் பதிப்பாளர்களும் படைப்பாளர்களும் வாசகர்களும் சந்திக்கிறார்கள். அப்படி சந்திக்கிற போது அவர்கள் தங்கள் எண்ணங்களை எல்லாம் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. இது ஒரு இலக்கிய திருவிழா, இது ஒரு வாசிப்பு திருவிழா, இது ஒரு கல்விக்கான திருவிழா என்பதால் தான் புத்தக திருவிழாக்கள் மாவட்டங்கள் தோறும் நடத்தப்படுவது பெருமளவில் வாசகர்களை வாசிக்க வைப்பதற்கான உந்துதலை ஏற்படுத்தும் என்பதோடு இந்த வாசிப்பின் பலனை இங்கு வந்திருக்கிற மாணவர்களும் இளைஞர்களும் இன்னும் பத்து ஆண்டுகள் கழித்து அறுவடை செய்கிற போது அவர்கள் மகிழ்ச்சியிலே மிதப்பார்கள், வாழ்க்கையிலே நிச்சயமாக அடித்த பரிமாணத்தை அடைவார்கள் என்பதையும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன்.